அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினொன்று மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக உணர்ந்து எனக்கு சொன்னபடியே வேலை கிடைச்சிருச்சு, என்னுடைய கடன்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நாம் கேள்விப்படுறோம். அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்ல முறையில் நம்ம பிரச்சனைக்கு தீர்வு சொல்லப்படுது. உங்களுக்கும் இந்த ஜோதிட நிலையத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முறையில் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு திருப்பம் நடக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் உரையாடும் போது யோசித்து உரையாட வேண்டும், அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்று பணியை பொறுத்தவரை பணியில் உங்களது தரத்தை விட்டு கொடுக்க வாய்ப்புள்ளது. உங்களது பணிகளை சாமர்த்தியமாக மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை காணப்படலாம். துணையிடத்தில் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகளை சமாளிக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. சளி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக இருக்கலாம். இன்று நீங்கள் எதையும் இழக்காமல் இருக்க பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் உற்சாகமாக இருக்காது. பணியில் உங்களது செயல்திறனை வெளிப்படுத்த தவறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறிது கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இன்று உங்களது துணையுடன் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக நிதி நிலைமை இருக்காது. இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் இன்று பாதிக்கப்படலாம். எனவே நீங்கள் தைரியமாக இருந்து செயலாற்ற வேண்டியது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி காணக்கூடிய நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று நீங்கள் நேர்மறையாக எதையும் அணுகுவது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களது முயற்சிகளில் சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணிகளை சிறப்பாக மேற்கொள்வீர்கள். இன்று ஆற்றல் உங்களிடம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று இதனால் உறவில் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் விரைவில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. வங்கியில் கணிசமான தொகையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கப் போகிறது. முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று அமைதியும் திருப்தியும் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று திறமை உங்களது மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படுகிறது. பணிகளை மேற்கொள்ளும் போது தனித்திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். உங்களது துணை உங்களது நண்பர் வீட்டிற்கு அழைத்து துணையை நண்பர் வீட்டிற்கு அழைத்து செல்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. அதிக பணம் சேமிக்கக்கூடிய நிலைமை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் ஆரோக்கியம் முழுமையான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆற்றல் அதிகமாக காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களது நேர்மறையான முயற்சி மூலமாக வெற்றி காண்பீர்கள். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் அனுசரணை காணப்படலாம். உங்களது பணியை பொறுத்தவரை திட்டமிட்டபடி அனைத்தும் நடக்கும். இதனால் உங்களிடம் திருப்தியும் உற்சாகமும் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மன திருப்தி காரணமாக நீங்கள் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி பண வரவு அதிகமாக காணப்படுகிறது. பங்கு வர்த்தகத்தில் பணத்தை சேமிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உங்களது தைரியம் மற்றும் உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்களே காணக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களது செயல்களை முடிப்பதில் சில தடைகள் காணப்படலாம். வசதிகளை இழக்க நேரிடலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சில தவறுகள் செய்ய நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சில பிரச்சனைகள் காரணமாக துணையிடத்தில் நல்லிணக்கம் காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப செலவுகள் அதிகம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்தில் உடல்நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகளை எளிதாக மேற்கொள்வதை நீங்கள் கடினமாக உணர்வீர்கள். இன்று முறையாக திட்டமிடுவதன் மூலமாக வெற்றி காண முடியும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணி சுமை காரணமாக வருத்தமாக இருப்பீர்கள். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படுகிறது. இது உங்களுடைய பணி வளர்ச்சியை பாதிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமான உறவை பராமரிக்க துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். பண பிரச்சனைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டையில் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நிகழ்வுகளில் பல மடங்கு மகிழ்ச்சி காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று முழுவதும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். முறையாக திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலமாக இலக்கை அடையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை போக்கின் காரணமாக துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இது ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. எனவே ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முழு அளவில் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. இன்று உங்களது வழக்கமான செயல்களை செய்யும் போது அதிக கவனம் தேவை. உரையாடுவதற்கு முன் நன்கு யோசித்து உரையாட வேண்டும். பிரார்த்தனை உங்களுக்கு மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இன்று நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. பிரியமான ஒருவருடைய உடல் நலத்திற்காக திடீர் செலவு ஏற்பாடுகள் வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கூடுதல் பொறுப்பு காரணமாக பதட்டமாக காணப்படுவீர்கள். இதனால் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. எனவே இன்றைய பணிகளை அமைதியாக மேற்கொள்ளுங்கள். பணிகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். இன்றைய நாள் நீங்கள் உண நல்லுறவை பராமரிக்க உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காரணமாக நிதி வளர்ச்சி சுமாரானதாக இருக்கலாம். சூழ்நிலையை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சரி சரியா சராசரியானதாக காணப்படுகிறது. சளி மற்றும் இருமல் தொல்லைகள் காணப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தெளிவான மனநிலை காரணமாக பணிகளை திறமையாக முடிப்பீர்கள். இன்று அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படுகிறது. நீங்கள் சக பணியாளர்களை விட முன்னிலையில் இருப்பீர்கள். இன்று வேலை தொடர்பான சிறிய பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக இருப்பீர்கள். நட்பான உரையாடல் மூலமாக நல்லிணக்கத்தை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். பயன் தரக்கூடிய நல்ல முதலீட்டு திட்டத்தில் பங்கு பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று உங்களது விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ள சிறந்த நாள். நீங்கள் எடுக்கக்கூடிய சிறிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறை வரக்கூடிய இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உங்கள் உணர்வுகளை நேர்மறையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை வளர்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிக்கும் ஆற்றல் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படுகிறது. நம்பிக்கையான உணர்வு காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.